வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்புள்ள அவரது முழு உருவச் சிலைக்கு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மத்திய மாவட்ட தலைவர் கண்ணன் தலைமையில், மத்திய மாவட்ட செயலாளர் கட்டளை ராஜா முன்னிலையில், தென்மண்டல தலைவர் ராஜசேகர், பொறுப்பாளர் மாரிமுத்து, பொருளாளர் முகமது ராஜா, மத்திய மாவட்ட துணைத் தலைவர் காமாட்சிநாதன், நான்குநேரி ஒன்றிய பொருளாளர் செல்வராஜ், மாநகர தலைவர் எம் எம் ராஜா, நடமாடும் வியாபாரிகள் அணி மத்திய மாவட்ட தலைவர் மாரிமுத்து ஆகியோர் இணைந்து மரியாதை செலுத்தி பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.